சனி பயிற்சி பலன்கள். சனி பயிற்சி பலன்களை பற்றி பார்க்கலாம். சனி ஏற்கனவே சனி பயிற்சி நிகழ்ந்து விட்டது. அதே நான் மறுபடியும் ஒரு சனி பயிற்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி உங்களுக்கு சனி பயிற்சியானது ஏற்கனவே நிகழ்ந்துருச்சு. இப்போ கோயிலில், அதாவது திருநள்ளாறு நடைபெறுவது பார்த்தீங்கன்னா வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி. கோயில்கள் அனைத்திலும் உங்களுக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி தான் இந்த சனி பயிற்சி கணக்கிடப்படுகிறது. சரி, சனி பயிற்சியை பொறுத்தவரை என்ன பலன்களை தரப்போகிறார் என்பதை பற்றி பார்க்கலாம். பொதுவாக இந்த சனி பயிற்சி என்பது ஒரு ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு பயிற்சியாகும். என்ன காரணம் என்று கேட்டிங்கன்னா, சனீஸ்வர பகவான் நிகழ்காலத்தில் தாங்கள் செய்யக்கூடிய பாவ புண்ணியத்திற்கு தகுந்தாற்போல் பலன்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பு பெற்றுள்ளார். சனி குரு எப்படி ஒரு பார்வை செலுத்தும் பொழுது நண்பார்வையாக இருக்கிறதோ அதுபோல், ஆனால் சனியின் பார்வையானது அவ்வாறு இல்லாமல் உங்களுக்கு பாவ புண்ணியத்தின் பலன்களை தருவதால் பாவத்தின் பலன் அதிகமாக இருப்பின் அதனுடைய பலாபலன்கள் உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதே போல் சனி இருக்கும் இடத்தில் நன்மையை செய்வார். குரு இருக்கும் இடம் பாழாகும், ஆனால் சனி இருக்கும் இடம் நன்மையை செய்வார். குருவின் பார்வை நன்மையாகவும் இருக்கும் இடம் பாழாகவும் அமையும். ஆனால் சனியின் பார்வையானது கொடூரமாகவும் இருக்கும் இடம் நன்மையாக அமையும். சரி, இந்த சனி பயிற்சி எல்லாருக்கும் கெடுதல் தரும்னா எல்லாருக்கும் அப்படிலாம் செய்யாது. ஒவ்வொரு ஜாதகத்திலையும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் கிரகம் இருப்பதை பொறுத்து தான் அதோட பலாபலன்கள் அமையும். சரிங்களா? இருந்தாலும் நிகழ்காலத்தில் யாருக்கு சனியோட தசா புத்தி அந்தர சூட்சமம் நடக்கிறதோ அவர்களுக்கு தான் இதோட பாதிப்பு அதிகமாக இருக்கும். நீங்கள் ஒரு தசா புத்தியை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே போனீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு தசா புத்தி அந்தரம் சூட்சம் பிராணனும் போயிட்டே இருக்கும். ஆனால் அதில் ஒரு குறிப்பிட்ட நல்லது சனியோட அதிகம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்படி நின்றா மூணு நாளைக்கு ஒரு மணி நேரம், ரெண்டு நாளைக்கு ஒரு மணி நேரம், நாலு நாளைக்கு ஒரு மணி நேரம் சனி அதிகம் வந்து வந்து போகும். அப்படின்னா கொஞ்சமான பாதிப்பை ஏற்படுத்தும். சரி, அடுத்து வந்து உங்களுக்கு இந்த சனி பயிற்சியை ராசிப்படி பார்க்குறதா லக்னப்படி பார்க்குறதாங்கிறதுல மிகப்பெரிய பிரச்சனை இருக்கும். ஒவ்வொருத்தரும் ராசிப்படி பார்ப்பாங்க, லக்னப்படி பார்ப்பாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பொதுவாக நான் ஜாதகத்தை லக்னத்தை வச்சு தான் பார்ப்பேன். ஏன்னா லக்ன லக்னப்படி தான் ஒருவரோட ஜாதகம் எப்படி இருக்குது, என்ன மாதிரி அமைப்பில் இருக்குது, விதி எந்த மாதிரி அமைப்பு கொடுத்துருக்குதுங்கிறது தெரியும். அதை பொறுத்து இதை அந்த பயிற்சிங்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி அதாவது மனோ ரீதியான பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த சந்திரனுக்கு உண்டு. அதனால் ராசியை வைத்து பார்க்கும்போது மனோ ரீதியான பிரச்சனைகளை என்னென்ன நீங்கள் எதிர்கொள்ள போறீங்க என்பதை நான் ராசி வச்சோம், விதிப்படி என்னென்ன கிடைக்க போகுது என்பதை நான் லக்னத்தை வச்சும் பார்ப்பேன். அப்படி தான் நான் ஜாதக அமைப்பை பார்க்கறது. சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுக்கு இந்த பயிற்சி நன்மையை தருமா தீமையை தருமா என்பதை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் என்னென்ன நன்மைகள் தரும் என்னென்ன தீமைகள் தருங்கிறத பார்க்கலாம். இந்த சனி பயிற்சி ஏன் திருக்கணிதத்தில் ஒரு மாதிரியும் வாக்கியத்தில் ஒரு மாதிரி இருக்குங்கன்னா, திருக்கணிதத்தில் கோள்கள் முன்னோக்கி போகிறது பின்னோக்கி போகிறதெல்லாம் கணக்கிட்டு உங்களுக்கு சயின்ஸ் அடிப்படையாக வைத்து அதை பயன்படுத்தக்கூடியது தான் உங்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கம். அதில் கொஞ்சம் முன்னோக்கி போகிறது பின்னோக்கி போகிறதெல்லாம் கொஞ்சம் கணிச்சு போடுவாங்க. ஆனால் நம்மளோட வாக்கிய பஞ்சாங்கத்தில் வாய்வழி ப எப்படி சித்தர்கள் உருவாக்குனாங்களோ அதை பயன்படுத்தி உங்களுக்கு இந்த பஞ்சாங்கம் கணிக்கப்படுது. அதனால் முன்னோக்கி பின்னோக்கிங்கிறதெல்லாம் விட்டுட்டு இருக்கிற இடத்தை பொறுத்து உங்களோட பலன்கள் கணிக்கப்படுகிறது.
சரிங்களா? இப்போ வானவீதியில் முந்நூற்றறுபது டிகிரி எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சரியாக உங்களுக்கு முப்பது முப்பது டிகிரிலாம் எல்லாம் கரெக்டாக இருக்காது. அது வந்து கொஞ்சம் முன்ன பின்ன அதிகமாகவும் இருக்கும், கம்மியாகவும் இருக்கும். அது எப்படி இருக்குங்கிறத பொறுத்து அதோட தன்மைகள் வந்து உங்களுக்கு அமையும். அந்த முப்பது டிகிரி முப்பது டிகிரி முப்பது டிகிரியோட ஒவ்வொரு நட்சத்திரமும் இந்த முப்பது டிகிரிக்குள்ளே அடக்கி வச்சிருக்காங்க. இந்த நட்சத்திர தொகுப்பு வச்சு தான் அந்த முப்பது டிகிரி உங்களுக்கு கால்குலேட் பண்ணப்படுது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த பலன்களை நீங்கள் வந்து பின்னோக்கி போகிற முன்னோக்கி போகிறதெல்லாம் விட்டுட்டு இப்போ வந்து சரியான பயிற்சி இந்த இருபதாம் தேதி தான் உங்களுக்கு நடக்கும். அதாவது முழுமையான பலன்களை தரக்கூடிய அமைப்பு இப்போ தான் உங்களுக்கு ஏற்படும். சரிங்களா? அதனால இந்த பயிற்சி தான் ரொம்ப முக்கியமான பயிற்சி. திருங்கணித பயணத்தில் பயிற்சி ஆனாலும் அதோட தாக்கம் மட்டும்தான் இருக்குமே ஒழிய, ஆனால் முழுமையான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கணும்னா இந்த பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் தான் முழுமையான பலன்களை நீங்கள் அனுபவிக்க முடியும். சரிங்களா? சரி, அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம இதனோட தொடர்ச்சியை பார்க்கலாம். நன்றி.